மெர்க்குரி தமிழில் வந்து பாதரசம். சின்ன வயசில் நம்ம பாடப்புத்தகத்தில் படிச்சிருப்போம் இல்லையா? இது ஒரு திரவ நிலையில் இருக்கக்கூடிய ஒரு உலோக வகையை சார்ந்தது. இது பாய்சன், இதை சாப்பிட்டா வந்து நம்ம இறந்துருவோம், பாய்சன் அப்படிலாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அதுக்கு முன்னாடி எல்லோருக்கும் வணக்கம், நான் உங்கள் Dr.Pillai. சரி, என்ன விஷயம் டாக்டர்னு கேட்டிங்கன்னா, இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில உயிர்களில் மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய பாதரசம் வந்து உடம்புலையோ இல்லைன்னா தோல்லையோ இருந்துகிட்ருக்கு. ஒரு பாம்புக்கு எப்படி பாய்சன் வந்து விஷமாக அதை பாதுகாக்குதோ அதே மாதிரி ஒரு சில உயிர்களுக்கு பாதரசம் வந்து இயற்கையிலேயே அதோட தோலில் இருக்குது. அது எந்த உயிர்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, மீன்கள் தாங்க. மீன்களுக்கு பார்த்திங்கன்னா அது எல்லா மீனும் கிடையாது, பலதரப்பட்ட மீன்கள் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா மேற்புற தோல் பளபளப்பாக இருக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளவோ மீன் நம்ம வாங்கி சாப்பிட்றோம் இல்லையா? சாப்பிடக்கூடிய மீன்கள்லேயே பார்த்திங்கன்னா தோல் வந்து சில இதுக்கு பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும், வெள்ளையாக இருக்கும். ஆனால் சில மீன்களுக்கு பார்த்திங்கன்னா தோல் வந்து வெள்ளையாக இருந்தாலும் கூட ஒரு மாதிரி சில்வர் மாதிரி பளபளப்பாக மெட்டல் மாதிரி மின்னிட்டு இருக்கும். இதைத்தான் நம்ம பாதரசம் மெர்க்குரின்னு சொல்கிறோம். இயற்கையே அந்த மீன்களுக்கு தோலுக்கு மேலே இந்த மெர்க்குரி எதுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா, வேறு ஏதாவது உயிரினம் இல்லைனா பெரிய பெரிய மீன்கள் பார்த்திங்கன்னா இந்த மீன்களை அட்டாக் பண்ணும்போது அதுகிட்டருந்து அப்படி வலிக்கிட்டு போகிறதுக்கும் அது சாப்பிட்டா பாய்சனாக உருவாக்குறதுக்கும் இந்த மெர்க்குரி அதை பாதுகாக்கிறதுக்கு இயற்கையிலே உருவாயிட்டிருக்கு. ஆனால் எல்லா விலங்குகளையும் சரி, மனுஷன் எப்போவுமே மாறுபட்டவன் தாங்க. நம்ம சாப்பிடாத விஷயமே இல்லை இல்லையா? அது பாய்சனோ பாய்சன் இல்லையோ, தாவரங்கள் விலங்குகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் கிழங்கு வகைகள் பார்த்துருப்பீங்க இல்லையா? கிழங்குல வந்து தோல் வந்து பாய்சன் டாக்ஸின் இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவிச்சு தோலை எடுத்துகிட்டு உள்ள உள்ளதை மட்டும் சாப்பிட்றோம். அதுதான் நம்மளோட ஆறாம் அறிவை யூஸ் பண்ணி பண்ணக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மீன்கள்லேயும் நம்ம தோலை எடுத்துகிட்டு சாப்பிட்டா பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியணும் இல்லையா, எப்படி ஆப்பிள் நல்லது ஆனால் அதோட விதை வந்து பாய்சனோ அதே மாதிரி தான் மீன் நல்லது, புரதம் எல்லா சத்துக்களும் இருக்குது. ஆனால் மேற்புற தோல் வந்து கெட்டது. இப்போ டாக்டர் இந்த மாதிரி எந்தெந்த மீன் சொன்னீங்கன்னா அதை நாங்கள் பார்த்து சாப்பிடுவோம் நீங்கள் கேட்குறது புரியுதுங்க. எல்லா மீனும் கிடையாதுங்க. நான் சொல்கிற மீன்கள் மூணு வகையாக பிரிக்கலாங்க. நிறைய மெர்க்குரி உள்ளது, மிதமான அளவு மெர்க்குரி உள்ளது, குறைந்த அளவு மெர்க்குரி உள்ளது. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். குறைந்த அளவு மெர்க்குரி இருந்தால் கவலைப்படாமல் சாப்பிட்லாம். மிதமான அளவு மெர்க்குரி இருந்தால் கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும், குறைச்சலாக சாப்பிடணும். நிறைய அளவு மெர்க்குரி இருக்கும்போது அதை சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிடணும்னு நினச்சாலும் தோலை முழுவதுமாக எடுத்துகிட்டு நல்லா கழுவி சாப்பிடணும். வாங்க என்னங்கிறத வரிசையாக பார்த்துருவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நிறைய மெர்க்குரி இருக்கக்கூடிய மீன்கள் நம்ம இதை அவாய்ட் பண்ணணும், இல்லைனா தோலை முழுமையாக நீக்கிட்டு சாப்பிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா முதலாவது ஷார்க், அதாவது சுறா மீன். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சுறா புட்டு பண்ணுவோம். சுறா மீனை வாங்கி சில பேர் ஃப்ரை பண்ணி கூட சாப்பிட்றாங்க. சுறா மீன் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா தோலை முழுமையாக எடுத்துகிட்டு சாப்பிடணும். அதை பார்த்தாலே தெரியும் மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக உள்ளது. மிகப்பெரிய மீன் இல்லையா சுறா மீன்? அப்போ அதை பாதுகாக்க எந்த அளவு மெர்க்குரி அதோட தோலில் இருக்கும் இல்லையா? அப்போ நம்ம முழுவதுமாக தோலை எடுத்துட்டு அதை உள்ளே உள்ள அந்த தசை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் பிச்சு போட்டு சுறா போட்டு பண்ணாலும் சரி, குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் சரி. ஆனால் சுறா மீன் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் ரொம்ப நேரம் வேக வச்சு சாப்பிட்ணும், அப்போ தான் டைஜஸ்ட் ஆகும். ஹை ப்ரோட்டீன் தாங்க, தோலை மட்டும் எடுத்துருங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய மீன்கள். இதில் கிங்ஃபிஷ்னு சொல்லக்கூடிய வஞ்சர மீனாக இருந்தாலும் சரி, சூற மீனாக இருந்தாலும் சரி தாங்க. அதுலேயே சைஸ் வாரியாக நம்ம வாங்குவோம் இல்லையா? மிகப்பெரிய சைஸில் நம்மளுக்கு சில நேரங்களில் கிடைக்கும். வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் தோலை முழுமையாக எடுத்துகிட்டு சாப்பிடுங்க, ஏன்னா அதில் மெர்க்குரி இருக்குது. இது போக மூணாவதாக ஜிலேபி மீன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதோட தோலை பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் திலேப்பியான்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி சுர சுரப்பாக செதில் செதிலாக நிறைய இருக்கும் இல்லையா? ஏற்கனவே சில மீன்களில் தோலில் மட்டும் மெர்க்குரின்னு பார்த்தா இந்த மீனில் செதிலாகவும் மெர்க்குரி நிறைய இருக்குது. அதனால் இதை வாங்கினீங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா தான் சாப்பிட முடியுங்க. முழுமையாக செதிலை எடுக்கணும், தோலை எடுக்கணும், சுத்தமாக கழுவி சாப்பிட்றதா இருந்தால் ஜிலேபி மீன் சாப்பிடுங்க, இல்லைனா அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ஹை மெர்க்குரி கண்டென்ட் இருக்குது. நாலாவது பார்த்தீங்கன்னா பெரிய சூரைங்க. சூறையிலேயே கேரை அப்படிலாம் உண்டு, சின்ன சூறை பெரிய சூறை உண்டு. பெரிய சூறையிலையும் அதே மாதிரி தோல் வந்து மெர்க்குரி கண்டென்ட் உள்ளதான் பார்த்து சாப்பிடுங்க. கடைசி அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பண்ணா மீன் அப்படின்னு ஒரு மீன் இருக்குங்க. அதில் மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த பண்ணா மீனை பற்றி உங்களுக்கு எதாவது தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் போடுங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நான் இப்போ சொன்ன ஐந்து வகையான மீன்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மெர்க்குரி கண்டென்ட் இருக்குது, பெரிய மீன்கள். இதை வந்து ஒன்றில் அவாய்ட் பண்ணுங்கள், இல்லை தோலை முழுமையாக நீக்கிட்டு சாப்பிடுங்க. ரெண்டாவதாக மிதமான அளவு மெர்க்குரி உள்ள உணவுகள். இது நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி டாக்டர் நம்ம சாப்பிட்லான்னு கேட்டிங்கன்னா வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்லாம். என்னதான் அதில் மெர்க்குரி கண்டென்ட் இருந்தாலும் பெரிய அமௌண்ட்டில் இல்லை. அதனால் இந்த முக்கியமான மீன்களை தான் நான் சொல்ல போகிறது. கண்டிப்பாக அவாய்ட் பண்ண முடியாது. வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவைக்கு மேலே இதை சாப்பிடாதீங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணு மீன்கள் இருக்குங்க. சூற மீன், மிதமான சைஸ் உள்ள மீன், கொடுவா மீன், வஞ்சரம் மீன். இந்த சூற மீனும் வஞ்சர மீனும் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் இருக்கும், சின்ன சைஸ் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதில் மிதமான சைஸு சின்ன சைஸ் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மிதமான அளவு தான் மெர்க்குரி இருக்குது. அதனால் நீங்கள் வாரத்துக்கு ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்லாம். கொடுவா மீனும் அதே மாதிரி வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு தடவை சாப்பிட்லாம். அடுத்ததாக லோ மெர்க்குரி கண்டென்ட் உள்ள மீன்களுங்க. இதை வந்து வாரத்துக்கு நாலு தடவையோ அஞ்சு தடவையோ சாப்பிட்லாம். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெர்க்குரி கண்டென்ட் ரொம்ப ரொம்ப குறவாக தாங்க இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடிய மீனே இந்த வகை மீன்கள் தான் லோ மெர்க்குரி கண்டென்ட். அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எந்தெந்த மீனை நம்ம அதிகமாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. நெத்திலி மீன், சால மீன் சொல்லக்கூடிய மத்தி மீன், சின்ன சைஸு அயில மீன், கெளத்தி மீன், கோலா மீன் ஒரு வகை இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மாலா மீன், ஷீலா மீன் அது கூட இந்த வகையில் தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலமன் சொல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு மீன். இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு தான் மெர்க்குரி இருக்குது. அதனால் இதை தைரியமாக வாரத்துக்கு நாலுலேருந்து அஞ்சு தடவை சாப்பிட்லாம். இது போக உங்களுக்கு வேறு ஏதாவது மீன்கள் சாப்பிட்றீங்க, இதில் மெர்க்குரி இருக்கா இல்லையா, அதை பற்றி சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். வாழை மீன், வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம். அப்படிப்பட்ட வாழை மீன் வந்து நல்லதா கெட்டதா, இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? நான் சொன்ன மூணுலேயுமே இது வரலையேன்னு சந்தோஷப்பட்டீங்களா? சொல்ல மறந்துட்டேன், அதான் விஷயம். வாழை மீன் வந்து ஃபஸ்ட்டு கேட்டகரியா, செகண்ட் கேட்டகரி, தேர்டு கேட்டகரியான்னு தெரியணுமா? வாழை மீன் வந்து சொன்னால் வருத்தப்படுவீங்க, அதிகமான மெர்க்குரி கண்டென்ட் உள்ள வகையில் தாங்க வருது. ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாழை மீன் வாங்குங்க. தோலை முடிஞ்ச வரைக்கும் எடுக்க பாருங்கள். ஏன்னா அந்த மீனில் தோலை எடுக்க கஷ்டம்தான். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் தோலை எடுக்க முடியாட்டாலும் அதோட தோலை வந்து கொஞ்சம் சீவியாது முடிஞ்ச வரைக்கும் அந்த மெர்க்குரி கண்டென்ட்டை எடுத்துட்டு நல்ல உப்பு தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சோ இல்லைனா ஃப்ரை பண்ணியோ சாப்பிட்டுக்கலாம். வாழை மீன் வந்து நல்லா சத்து வாய்ந்த மீன்கள் தாங்க. ஆனால் அதில் அதிகம் மெர்க்குரி இருக்க தான் பிரச்சனை. துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்கன்னா வாழை மீன் வந்து அதிக மெர்க்குரி கண்டென்ட் உள்ள கேட்டகரியில் வருது. வந்தாலும் நான் சொன்ன மெத்தடில் ஃபாலோ பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. உங்களுக்கு எந்த மீன் ரொம்ப பிடிக்கும் அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம எல்லோரும் தெரிஞ்சுப்போம். எப்போவுமே புரதத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது மீன்கள் தாங்க. மீன்களில் முக்கியமாக கொழுப்பு மீன்கள்னு தனி வகை இருக்குது. சூற மீன், சாலை மீன், வஞ்சிர மீன், நெத்திலி மீன், சலமன் சொல்லக்கூடிய வெளிநாட்டு மீன், அப்புறம் வந்து பாறை மீன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. உடம்புல உள்ள மாரடைப்பு இல்லைனா ஸ்ட்ரோக் இதெல்லாம் தடுக்குது. இதை கூட நீங்கள் விரும்பி சாப்பிட்லாங்க. மிதமான புரோட்டீன், லீன் புரோட்டீன் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு மீன்கள் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா சிக்கனை விட, பீஃபை விட, மட்டனை விட மீன்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெட்ட கொழுப்பு இல்லாதனால, நல்ல கொழுப்பும் இருக்கிறதுனால, புரதச்சத்து எல்லாமே இருக்கிறதுனால, வைட்டமின்கள் மினரல்கள்னு அள்ளி கிடக்கிறதுனால மீன்களை விரும்பி சாப்பிடுங்க. சில பேர் ஸ்மெல்லுக்காக சாப்பிட மாட்டாங்க, அப்படிலாம் விட்டுறாதீங்க. மீன் ரொம்ப முக்கியம், மீன் ரொம்ப முக்கியம், மீன் ரொம்ப முக்கியம். சைவ பிரியர்களாக இருந்தால் நீங்கள் வெஜிடேரியனில் பார்த்து பார்த்து சாப்பிடுங்க. அசைவ பிரியராக இருந்தால் கண்டிப்பாக மீனுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல சத்தும் இருக்குது, உடம்புக்கும் நல்லது பண்ணுது. இது வேறு எந்த நான்வெஜ்லேயும் உங்களுக்கு கிடைக்காது. இது போக இறால் கூட ரொம்ப நல்லது தான், நம்ம சாப்பிட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு எல்லா விஷயமும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.